தமிழ் விபா யூடியூப் சேனல் தோழமைகளுக்கு வணக்கம். ஒன்றே செய் நன்றே செய் அதை இன்றே செய் என்ற கபிலரின் கூற்றுப்படி இன்றைய தேர்வை எழுதுங்கள். இக்காணொலியின் முதல் 3 நிமிடம் உங்களுக்கான வினாக்கள் இடம்பெற்றிருக்கும். இறுதியாக குரல் வடிவில் விடை குறிப்பு வழங்கப்படுகிறது. இக்காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் நமது தமிழ் விபா சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் உங்கள் தோழர்களுக்கு ஷேர் செய்யுங்கள்.
இன்றைய தேர்வுக்கான விடை குறிப்புகள். நன்னூல் பொதுப்பாயிரத்தில் உள்ள நூற்பாக்கள் எண்ணிக்கை என்ன? ஆப்ஷன் சி 55. இரண்டாவது வினா, யாருடைய வேண்டுகோளுக்கு இணங்க நன்னூல் இயற்றப்பட்டது? ஆப்ஷன் ஏ சீயகங்கன். மூன்றாவது வினா, 5 பொதுவும் 11 சிறப்புமாகிய பலவகை பொருட்களை தொகுத்து கூறுவது என்ன? ஆப்ஷன் டி பதிகம். நான்காவது வினா, நன்னூல் கூறும் கொள்கை மதம் எத்தனை? ஆப்ஷன் பி 7. ஐந்தாவது வினா, ஒருவழி இனப்பொருள் இல்லாமல் பல்வேறுபட்ட இனப்பொருட்களினால் கலந்து வந்து பொது வகையாக கூறுவது எது? ஆப்ஷன் ஏ படலம். ஆறாவது வினா, ஒரே இனமாக இருக்கக்கூடிய பொருட்களை ஒரு வழிபட சொல்வது என்ன? ஆப்ஷன் சி ஓத்து. ஏழாவது வினா, சூத்திரத்தில் உள்ள பொருளை மட்டும் கூறாமல் சூத்திரத்துடன் தொடர்புடைய அவசியமான பொருட்களை எல்லாம் கூறுவது? ஆப்ஷன் பி விருத்தி உரை. எட்டாவது வினா, வேறுபட்ட ஒன்று எது? ஆப்ஷன் சி மடற்பனை. ஒன்பதாவது வினா, ஆசிரியர் ஆகாதவர்களுக்கு சொல்லப்பட்ட உவமை எத்தனை? ஆப்ஷன் ஏ 4. பத்தாவது வினா, ஐயம் தீர பொருளை உணர்த்தலும் மெய்நடு நிலையும் மிகு டேஸ். ஆப்ஷன் பி நிறைகோள். 11வது வினா, 1000 உறுப்புகளால் பரந்து விரிந்த பெரிய நூல் ஆனாலும் எது இன்றியமையாதது? ஆப்ஷன் டி பாயிரம். 12வது வினா, இவர்களுள் வேறுபட்டவர் யார்? ஆப்ஷன் ஏ நூல் ஆசிரியன். மற்ற மூவரும் சிறப்பு பாயிரம் செய்ய தகுதியுடையவர்கள்.
13வது வினா, மாணாக்கரில் வேறுபட்டவர் யார்? ஆப்ஷன் சி கிளி. இல்லிக்குடம், ஆடு, எருமை என்பது கடைமாணாக்கர், கிளி என்பது இடைமாணாக்கர். 14வது வினா, நன்னூல் கூறும் சார்பெழுத்துக்களின் விரி எத்தனை? ஆப்ஷன் டி 369. 15வது வினா, பூப்பெயர் முன் இன டேஸ் தோன்றும். ஆப்ஷன் ஏ மெல்லினம் தோன்றும். 16வது வினா, கீழ்கூட்டல் படி இணையும் முறை என்ன? ஆப்ஷன் டி ஏ மற்றும் பி. ஆப்ஷன் ஏ கீழ்ப்படி, பி கீழ்ப்படி. 17வது வினா, அன்ன நுனினா வருட டேஸ் வரும். ர ள வரும். 18வது வினா, டேஸ் அல்லன தம்முடன் தாம் உடனிலையும். ஆப்ஷன் டி ர ள. 19வது வினா, நன்னூல் கூறும் ஓரெழுத்து ஒரு மொழியில் உயிர் எழுத்துக்கள் எத்தனை? ஆப்ஷன் பி 6. 20வது வினா, வடமொழிக்கும் தமிழுக்கும் பொதுவான எழுத்துக்கள் எத்தனை? ஆப்ஷன் பி 25.
எங்களோட தமிழ் விபா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.